விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, கிராம்பு விவசாயம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, கிராம்பு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு அளவுக்கு நீர்வளம் இருக்கிற பகுதிகளில் தாராளமாக வளரும். அதே நேரத்தில் தண்ணி தேங்காத மண்ணாக இருக்கணும். அதாவது வெயில் அதிகமாக இருந்தாலும் கிராம்பை பொறுத்தவரை அதிகமாக உற்பத்தி ஆகுங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், கன்னியாகுமரியாக இருக்கட்டும் சரி, கேரளாவாக இருக்கட்டும் சரி, ஏன் தமிழ்நாட்டில் கூட ஒரு சில பகுதிகளில் கிராம்பு விவசாயம் பண்ணுறாங்க. கிராம்பு வந்து ஒரு மரப்பயிர். ஸோ மரமாக வளர்ந்து அதில் அப்படியே பூ பூக்கு மொட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த மொட்டை பழுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாங்கன்னா, பூவா அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பூ மொட்டு வர்றப்ப அப்படியே கொஞ்சம் முத்தி வரும். அப்போ வந்து கலர் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும், ஒரு வெள்ளை கலர் மாதிரி இருக்கா, அது வந்து அப்படியே கலர் மாறி கலர் கலராக மாறிச்சு அப்படின்னா அது வந்து பழுக்கிற ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே இங்கே வாங்கலேன், இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க, இப்படியே பறித்து வந்து காய போட்டுருவாங்க. இதை விட ரேட்டுக்கு விற்பாங்க. ஆக்சுவலாக இதை வந்து ஊற்று எடுத்துடலாம். இப்படியே வந்து கிராம்பு வந்து நல்லா காஞ்சு ஊற்றும் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். கிராம்பு பொறுத்தவரை விதை மூலமாக தாங்க உற்பத்தி பண்ணுவாங்க. இந்த விதை வந்து இந்த பூ இருக்குது பார்த்தீங்கன்னா, பூ மொட்டு அப்படியே பழமாகும். பழமாகிறப்ப அப்படியே ஒரு ஊதா கலர் ஆகும். அது கீழே விழுந்து அப்படியே கிராம்பாக முளைக்கும். இதை பொறுத்தவரை பெருசாலாம் விட்டு கட்ட மாட்டாங்க. அப்படியே அந்த விதை மூலமாக வர்றதை நர்சரிலாம் போனீங்கன்னா நூறுரூவாய்க்கே வாங்கிடலாம். அதுக்கப்புறம் அப்படியே வளர்ந்து வர்றப்ப குறைஞ்சது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மூணு வருஷத்துல காய்க்கக்கூடிய செடியெல்லாம் இருக்குன்னு சொன்னாலும் நான் பார்த்த வரைக்கும் ஏழு ஆண்டு. இப்போ ஒரு கிராம்பு நல்லா உங்களுக்கு காய்ச்சி வரணும்னா ஏழு வருஷம் எடுத்துக்கோங்க. பெரிய பராமரிப்பு அதெல்லாம் கிடையாது, பெரிய நோய் தாக்குதலோ அது மாதிரிலாம் கிடையாது. மரத்தை வந்து காய விடாமல் வளர்த்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணலாம், ஈல்டு வந்து எடுக்க ஆரம்பிக்கலாம். கிராம்பு பொறுத்தவரை நம்ம நிறைய கிராம்பு இருக்குது. இந்தோனேசியா கிராம்பு, மடகாஸ்கரு, நிறைய நாடுகள் இருக்குது. இப்போவும் இந்தோனேசியா நினைக்கிறேன், அங்கே ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட நானூற்றம்பது வருஷம் ஆன மரமெல்லாம் ரெக்கார்டு படைச்சிருக்கு. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயுஸ் வந்து நூறு வருஷத்துக்கு மேலே தான் கிராம்பை பொறுத்தவரை. ஒவ்வொரு வருஷமும் நம்ம பராம பொறுத்த வச்சு காய்ச்சி தள்ளிரும். என்ன அதை பறித்து எடுக்கிறது, ஏணியெல்லாம் வச்சு மரம் பெருசாக பெருசாக அந்த பராம பறிக்கிச்சு எடுக்கிறது தான் பெரிய வேலைப்பாடாக இருக்கும். ஆனாலும் ஒரு கிராம்பு சராசரியான நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு மரப்பயிருங்க. இதை நீங்கள் வாங்குறீங்க, நர்சரியில் வாங்குறீங்க அப்படின்னா நடவு பண்ணிடலாம். நார்மலாக நீர்வளம் கொடுத்து உரமெல்லாம் வந்து வெறும் சாணி உரம் போதும் கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஏழு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு காய்க்க தொடங்கிடும். ஓரளவுக்கு ஆவரேஜாக வருமானம் கொடுக்கும். நல்ல மரங்களோட ஏஜ் அதிகமாக அதிகமாக நல்ல வருமானம் கொடுக்குங்க. இதை பொறுத்தவரை நீங்கள் ஒரு நிழலான இடத்துல வச்சாதான் கொஞ்சம் வளரும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தென்னந்தோப்பு அந்த மாதிரி இடத்துல முயற்சி பண்ணலாம். கிராம்பு இப்படி தான் கொத்து கொத்தாக காய்க்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதோட இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் உங்களுக்கு பிரியாணிக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பிரியாணி இலை மட்டும் பல வகைகள் இருக்குது. நானே வீடியோ போட்டிருப்பேன் ஃபஸ்ட்டெல்லாம். கிராம்பு இலைகளையும் பிரியாணி இலைன்னு சொல்லி சிலர் சேல் பண்ணுவாங்க. பிரியாணி இலைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ஒன்றும் இல்லை, இந்த இலை இருக்குல்ல, நல்ல வாசனை, ஒரு பிரியாணி இலையோட வாசனை, கிராம்போட வாசனை வந்து கொடுக்கும். ஸோ இதை பிரியாணி இலையாகவும் யூஸ் பண்ணலாம். நான் வீட்டு யூஸ் தான், விற்கிறதுக்கெல்லாம் யாரும் கேட்டால் வாங்க மாட்டாங்க. பட் கிராம்பை பொறுத்தவரை இந்த மாதிரி கிராம்பை பறித்து காய வச்சு எடுக்கலாம். கிராம்பு விவசாயம் அப்படின்றது நிறைய இடங்கள்ல நடக்குதுங்க. இம்போர்ட்டட் கிராம்பை பொறுத்தவரை அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, எண்ணெய் எடுக்கப்பட்ட கிராம்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு வந்து அப்படியே கிராம்பு புதுசாக இருக்கும். கிராம்பு பொறுத்தவரை நீங்கள் ஒரு வருஷம் சும்மா வச்சிருந்தாலே அது எண்ணெயெல்லாம் எவாப்ரேட் ஆகி போயிடும், கலரே மாறிடும். கருப்பு கலராக இருக்கிறது அப்படியே பழுப்பு கலரில் மாறிடும். ஸோ அதை பொறுத்தவரை எண்ணெய் எடுக்கிறன்றது ஃப்ரெஷ்ஷான கிராம்பு கிடைக்குதா வாங்கிக்கோங்க. பார்க்க வந்து நல்ல பழுப்பு கருப்பு கலரில் இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல கிராம்புங்க, நல்ல எண்ணெய் வளம் மிக்க கிராம்பு. பட் எண்ணெய் எடுக்கிறது அப்படின்றத பற்றி எனக்கு சரியாக தெரியல எப்படி எடுக்கிறாங்கன்னு. ஆனால் எடுக்கிறது நானும் சில அதெல்லாம் கேட்டிருக்கேன். என்னன்னா அதோட ஆவியாக்கி அதோட எண்ணெயை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி. கிராம்பு அதே போல தான் இருக்கும். நம்மளை பொறுத்தவரை ரியலான கிராம்பு அப்படின்னு சொல்லி வாங்கணும் அப்படின்னா புது கிராம்பு வாங்குங்க. வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான கிராம்பு இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்க நிறைய நர்சரிஸில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு இதில் ரேட் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நர்சரி அப்படின்றது அது அவங்க என்ன பண்ணுற வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு இடம், அது உற்பத்தி பண்ணக்கூடிய இடம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா நர்சரியை விசாரித்து அதோட ப்ரைஸ் எல்லாம் கேட்டு வாங்கலாம். நிறைய நர்சரியில் கிடைக்கும். ஆவரேஜாக எல்லா நர்சரியிலுமே இப்போல்லாம் கிராம்பு தை வந்து விற்கிறாங்க. கிராம்பு தையை பொறுத்தவரை இந்த இலையை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஊசியாக நீளமாக இந்த மாதிரி இடையில பழுப்பு பழுப்பாக இருக்கும், அதுதான் கிராம்பு தை. இப்படி தான் இருக்கும்னு வைங்களேன் சின்ன செடியிலையும். ஸோ இதை பார்த்து வாங்குங்க. ஸோ அடுத்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரியாணி இலையோ இல்லை வேறு எதையாவது பற்றி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.